Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK vs RCB Saturday தான். ஏன் சின்னசாமி ஸ்டேடியத்தில் மேட்ச் இருக்குது தெரியும் உங்களுக்கு. மே 18 உலகமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. யார் ஜெயிப்பா, யார் குவாலிஃபை ஆவான்னு நீங்களும் நிறைய பேர் கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். வேர்ல்டு கப்புக்காக இன்றைக்கி காத்தால ஒரு வீடியோ போட்டேன் ஆல்ரெடி. கோஹ்லி ரோஹித் ஓப்பன் பண்ணணுமா இல்லை ரோஹித் ஜஸ்வால் ஓப்பன் பண்ணணுமான்னு. ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்கள் கருத்து சொல்லிவிடுங்க. ஏன்னா என்னோட ஜாஸ்தி உங்களுக்கு கிரிக்கெட்டை பற்றி தெரியுது, எனக்கு தெரியணும் இப்போது ரோஹித் கூட யார் ஓப்பன் பண்ணணும்னு. இந்த வீடியோ காத்தால போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள் வேர்ல்டு கப்புக்கு. ஓகே, இந்த விஷயத்துக்கு வருவோம். என்ன அவ்வளோ பெரிய சிக்னிஃபிகண்ட் இந்த மேட்ச்னு கேட்பீங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சதான். CSK 14 point, 0.528 இதில் இருக்காங்க ரன் ரேட்டில், plus net run rate. RCB 12 point தான், 0.387 ப்ளஸ் ரன் ரேட்டில் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் பல கால்குலேஷன்லாம் போட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. 18 ரனில் ஆர்சிபி ஜெயிக்கணும், இல்லை 18.1 ஓவரில் ஜெயிக்கணும், இப்படி ஜெயிச்சு அவங்க போனால் அவங்க ஆர்சிபி போயிடுவாங்கன்னு. இந்த கால்குலேஷன்லாம் இருக்குல்ல, திடீர் திடீர்னு மாறும் கணக்கு. ரெண்டு எக்ஸாம்பிள் தரேன் நான் உங்களுக்கு. 2003 வேர்ல்டு கப்பில் அப்போ என்ன ஆச்சுன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் ஸ்ரீலங்கா மேட்ச் நடந்தது, லாஸ்ட் குரூப் மேட்ச்சு. அதில் ஏதோ ஒரு ஷீட்டை கொண்டு வந்து அப்போ மழை பெஞ்சது நடுவில் கொஞ்சம், ஷான் பொலாக்கிட்ட கொஞ்சம், அவர் தான் அப்போ கேப்டன், ஷான் பொலாக்கிட்ட ஒரு ஷீட்டை கொடுத்து இதுதான் ஸ்கோர் இப்போ சேஸ் பண்ண, இத்தனை பால், இந்த பால், இந்த பால், இந்த பால், இந்த பால், இந்த பால், 49.1, 49.3. ஸோ அதுபடி அவங்க ஏதோ பண்ணி மழை பெஞ்சு வெளில வந்து பார்த்தா ஐயோ நான் தெரியாமல் தப்பாக கொடுத்துட்டேன்ட்டாங்க. அதனால என்னாச்சு, அவுட் ஆஃப் the tournament ஆகிட்டாங்க. என்னப்பா நீங்கள் சொன்ன ஸ்கோரில் தான் நான் பண்ணோம், சேஸ் பண்ணோம். ஏன்னா லாஸ்ட்டில் டிஃபென்ஸ் வேறு பண்ணுவார் அதில் சவுத் ஆஃப்ரிக்கன் ஒருத்தர், மறந்துட்டு அந்த பேட்ஸ்மேன் நினச்சிருந்தா அவர் சிங்கிள் எடுத்துருந்துருக்கலாம். சரி நம்ம தான் டார்கெட் ரீச் ஆகட்டோம்னு ஃப்ரண்ட் ஃபுட் டிஃபென்ஸ் சிங்கிள் எடுத்துட்டு உள்ளே வந்து பார்த்தா இல்லை இல்லை அந்த கணக்கு தப்புன்னா அப்புறம் கோகோன்னு கடந்தது. ஸ்ரீலங்கா விட மாட்டேன்னு நாங்கள் குவாலிஃபை ஆகிட்டோன்னு அடுத்த ரவுண்டுக்கு போனாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா என்னாச்சு அப்போது, நாக் அவுட் ஆஃப் the டோர்னமெண்ட்டாக. இதனால அவர் கேப்டன்சியே விட்டு தூக்கிட்டாங்க. ஷான் பொலாக் தூக்கிட்டு கிராம் ஸ்மித் ஆக்குனாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிராம் ஸ்மித்னு ஒரு கேப்டன் இருந்தார், லெஃப்ட் ஹேண்டர், IPL கூட விளையாண்டார். ஸோ இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அப்போ நீங்கள் சொல்ல முடியாது, அவர் அந்த ஸ்கோரர் தான் சொன்னார், இவரு சொன்னார் 18.1, Sports All Rounder பாலா சொன்னார் 17. No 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 no, அதனால் ரிஸ்க் எடுத்துக்கூடாது. அதனால் நம்பவே மாட்டேன் அந்த கால்குலேஷன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 1992 வேர்ல்ட் கப் தான் அதுவும். அதுலேயும் சவுத் ஆஃப்ரிக்கா தான் இன்வால்வ். சவுத் ஆஃப்ரிக்கா கப்பே ஜெயிக்கிறதுல நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள்லாம் நடந்தது ஸ்டார்டிங்கில். அப்புறம் தான் ஜிக்ஸ் மாதிரி ஆச்சு. 1992ல் தான் ஃபஸ்ட் டைம் இவங்க வேர்ல்டு கப் விளாட்றாங்க. ஏன்னா இங்கிலாந்து கூட மேட்ச்சு, ஆமாம், செமிஃபைனலு, ஃபைனலுக்கு போக வேண்டியது அவங்க. அந்த மேட்ச் நினச்சி மழை பெஞ்சிருச்சு, பயங்கரமாக மழை பெஞ்சிருச்சு. ஆஸ்திரேலியா நடந்தது. அப்படி இப்படிலாம் கணக்கெல்லாம் போட்டு சொல்லி அப்புறம் விளையாட வந்து நிறைய இன்டரப்ஷன். அதில் தேடி பாருங்கள் அந்த மேட்சை. சரின்னு இவென்ச்சுவலாக சரி மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு ஷீட்டு கொடுத்தாங்க கையில், இந்தப்பா இதான் நீங்கள் ஸ்கோர் பண்ணணுன்னு. ஸோ ஒரு ஸ்கோர் அங்கே போனால் திடீர்னு ஸ்க்ரீனில் காட்டுதாங்க, மெல்பர்ன் ஸ்க்ரீனில், மெல்பர்னா சிட்னி, I don't remember. இல்லை இல்லை ஒரு பாலில் 21 ரன் வேணும், ஒரு ஓவரில் 21 போய் ஒரு பாலில் 21 வேணும்னு போட்டாங்க.
அவ்வளோதான், எரப்ட் ஆகிட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கன்லாம். இது ட்ரெஸ்ஸிங் ரூம் சொல்கிறேன், என்னப்பா இது எங்களை வச்சு விளையாடுறீங்களான்னு. ஸோ நாக் அவுட் ஆகிட்டாங்க அங்கே. இதெல்லாம் நடந்தது ஒரு காலத்தில். ஸோ அதனால் எதுக்கும் ஃபேஃபை உச்சாரா இருங்க, நீங்களே கேல்குலேட் வச்சு ஒரு கணக்கு போட்டு பாருங்கள். ஓவரமாக இருக்கட்டும், விஷயத்துக்கு வா. நீ வர்சஸ் கோலி ஃபேஸ் ஆஃப். காற்றுல கூட சுவிட்ச் ஆஃப் அப்படிலாம் சொன்னால் ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ண, ஒருத்தர் இல்லை சந்தோஷ், என்ன சார் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னார். எனவே விஷயத்துக்கு ஆர்சிபி கம்மிங் ஃப்ரம் 5 வின்னுங்க, லைன் 5 வின்னு, சம்வேர் you to stop. அது ஞாபகம் வச்சுக்கணும். மேபி இந்த சனிக்கிழமையாக இருக்கும். Stop it. ஆமாம், SRH, Gujarat Titans, again Gujarat Titans, Punjab, Delhi 5 பேர் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க லைனாக, நல்ல ரன் ரேட்டில் வேறு. இருக்கக்கூடாது. லா ஆஃப் ஆவரேஜ்னு ஒன்று இருக்கு கிரிக்கெட்டில், அது ஒன்று சொல்லுது மைண்டில், தட்டம் போடணும் எங்கேயாவதுன்னு. சிஎஸ்கேக்கு சிம்பிள் ஈக்குவேஷன் தான், just close your eyes, win and go. ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் போயிடலாம். ஆர்சிபி ஜெயிச்சா தான் இப்போ முதல்ல சொன்னேன் 18 ஓவர், 18.1 ஓவர், இல்லைன்னா 18 ரன்னு அப்படி இப்படின்னு ஏதோ கணக்கெலாம் வந்துட்டு இருக்காலாம், ஓரமாக வைங்க. அண்ட் சிஎஸ்கே வந்து கடைசி 6 IPL matches CSK versus RCB record பார்த்தீங்கன்னா 5 வாட்டி சிஎஸ்கே ஜெயிச்சிருக்கு. ஐயா 5-1 2021லேருந்து இந்த ரெக்கார்டை நான் சொல்கிறேன். ஸோ எப்போதுமே டாமினேஷன் வந்து சிஎஸ்கே தான். சரி, இது வரைக்கும் என்ன நடந்தது அதை டக்குன்னு பார்த்துருவோம். 32 மேட்ச் விளையாடிருக்காங்க ரெண்டு பேரும், ஆர்சிபி அண்ட் சிஎஸ்கே. சிஎஸ்கே 21 வாட்டியும் ஆர்சிபி 10 வாட்டி ஒரு டை ஆயிருக்கு. ஒரு டையை no result, I don't know. So இதுதான் result. Highest score CSK 226, lowest 82 for against RCB. RCB highest 218, lowest 17 against each other. And Kohli இருக்கார்ல, விராட் கோலி 1020 ரன் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் தான் ஹையஸ்ட் ரெண்டு பேருக்குள்ள ஈச் அதர். அடுத்தது எம்எஸ் தோனி, ஆமாம் 740 ரன் என்னமோ சிஎஸ்கே சார்பில். ஜடேஜா 18 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு, இன்னும் விளையாடுறாரு அவர். 4 ஓவர் போடுங்க மேட்ச் ஜெயிச்சிருவாங்க என்ன, 4 ஓவர் போட்டார் போட்ட மேட்ச். அதே மாதிரி அவங்களுக்கு யாரு இருக்காங்கம்மா, வினய் குமார். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, கை தூக்குங்க யார் யாருக்கு தெரியும்னு. வினய்குமார் 15 விக்கெட் எடுத்தார் ஆர்சிபிக்கு. சிஎஸ்கே நட எதிராக இதெல்லாம் கடந்த கால வரலாறு ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா, அதனால சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் மழை பெஞ்சா என்ன ஆகும்? அது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ரெயின் வந்துச்சுன்னு என்ன? ரெயின் வந்துச்சுன்னா 90% ரெயினுக்கு பாசிபிலிட்டி இருக்கான். உனக்கு எப்படி தெரியும்? எல்லா ப்ரெடிக்ஷன் இருக்கட்டும். என்னோட சிஸ்டர் ஃபேமிலி அங்கே தான் இருக்குது பெங்களூர். டெய்லி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன், என்ன நடக்குது மழை அப்படின்னு, எத்தனை எம்எம் வருதுன்னு. சாட்டர்டே 90% மழை பெஞ்சிடுச்சுன்னு வச்சுங்க, வாஷ் அவுட் ஆச்சுன்னா close your eyes, CSK will qualify. எப்படிம்பீங்க? ஒருத்தர் போன வாரம் போட்டார் மழை வரப்போகுது சிஎஸ்கே குவாலிஃபை ஆகுது. மழை வந்தால் இன்னும் ஜாலி சிஎஸ்கேக்கு. ஏன்னா முந்தானத்து ஒரு டை ஆனது ஒன்று, மழை இல்லைனால தான் குஜராத் வெளில போச்சு. இதே மழையினால தான் சவுத் ஆஃப்ரிக்கா 2 வாட்டி வெளில போச்சு. இப்போ ஆர்சிபி வெளில போய்ட்டு, because CSK already 14, ஒரு பாயிண்ட் தருவாங்க, ஆட் பண்ணிங்க 15. ஆர்சிபிக்கு 12, ஒரு பாயிண்ட் தருவாங்க 13. 13 பெருசா 15 பெருசா 15 பெருசா. இப்போ மற்ற டீம்லாம் அப்படிம்பீங்க. அதுக்கு வரேன். ராஜஸ்தான் ராயல் கேகேஆர் ஆல்ரெடி குவாலிஃபைடு, இன்னும் 2 ஸ்லாட் தான் பாக்கி இருக்குது. ஸோ நமக்கு டஃப் கொடுக்கக்கூடிய டீம்ஸ்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச். அவங்க வந்து ரெண்டு மேட்ச் ரெண்டு ஜெயிக்கிறாங்களே வச்சுப்போமே, குஜராத்துக்கிட்டையும் பஞ்சாப்கிட்டையும் ஆல்ரெடி 14 + 4 18 பாயிண்ட், தேர்ட் டீம் அவங்க போயிடுவாங்க. ஸோ சிஎஸ்கே 15 டீம் ஃபோர்த்து. லக்னோ அப்படிம்பீங்க. லக்னோ நேற்று டெல்லிட்ட தோத்தது, அது பெரிய லாஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா அவங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமும் சரியில்லை, குழப்பங்கள் நிறையா இருக்குது. ஏன்னு உங்களுக்கு தெரியும். லக்னோ வந்து மும்பைகிட்ட ஜெயிக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அது ஜெயிச்சிருவாங்க. ஆனால் எல்லாருமே மும்பைகிட்ட ஜெயிக்கிறாங்க. எப்போ ஹார்திக் பாண்டியா டாஸ் போட்டு வர்றாங்க தோத்துடுறாங்க மேட்ச். எனிவேஸ் ஜோக்ஸ் அப்பார்ட், லக்னோ அப்படியே ஜெயிச்சிடறாங்கன்னு வச்சுக்கிறேன்ப்பா மும்பைகிட்ட. அதெல்லாம் ஹார்திக் பாண்டியா விட மாட்டார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெயிக்க. அப்படியே ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆல்ரெடி 12 பாயிண்ட் இருக்கு, கூட ஒரு 2 பாயிண்ட் ஆட் பண்ணிங்க, டோட்டல் எத்தனா 14 பாயிண்ட் மொத்தம். ஆமாம், டெல்லிக்கு 14 மேட்ச் முடிஞ்சு, first team to finish all their matches. அவங்க மேட்ச் எல்லாமே முடிஞ்சு 14 பாயிண்டில் இருக்காங்க. ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் டன் அண்ட் டஸ்டட் தான். ரன் ரேட்டில் ரொம்ப பின்னாடி இருக்காங்க. 14 விட்டு சும்மா விளையாடாதவங்களாம் பாயிண்ட் கிடையாது, 14இல் தான் இருக்கும். ஸோ இது எல்லாம் கூட்டு கழிச்சு பாருங்கள். KKR 19, Rajasthan Royal could go up to 18ஓ 20ஓ, SRH can go up to 18 or 16, CSK 15 மழை பெஞ்சதுன்னா, அடுத்தது Lucknow 14, DC 14 and RCB 13 15னா okay மழை பெஞ்சதுன்னா. ஸோ இதுதான் இப்போ உள்ள சினாரியோஸ். அதுபடி பார்த்தா சிஎஸ்கே தான் குவாலிஃபைடு. எப்படி பார்த்தாலும் மழை பெஞ்சேன்னா மேட்ச் இல்லாமல் அப்படிலாம் தேவையில்லை, மேட்ச் விளையாடி ஜெயிச்சு போகணும் நான். ஓகே, இதுதான் இப்போதைக்கு. பஞ்சாப், குஜராத், மும்பை இந்தியன்ஸ் சான்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. இருக்குது, நெக்ஸ்ட் இயர், not now. அதனால் ஓரமாக வச்சுருங்க. ஸோ இப்போதைக்கு இதான். இது இல்லாமல் ஏதாவது ஸ்டாட்ஸ் இருக்கா? இல்லை யாராவது ஆணித்தரமாக சொல்லுங்கள். கரெக்டாக 18 ஓவர் தான் சார், 18 ரன்னுன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். But get ready for a surprise. என்ன வேணால் நடக்கும், திடீர்னு வந்து வேறு ஈக்குவேஷன் வரும். ஏன்னா இந்த ஃபார்முலா எப்படின்னா, total number of runs scored divided by number of overs you played multiply by the number of matches you played is equal to ஒரு ஃபிகர் வரும் சிஎஸ்கேக்கு. அதே ஃபார்முலா பண்ணி is equal டுன்னு ஒன்று வரும் ஆர்சிபிக்கு. அந்த சிஎஸ்கேக்கு minus RCB is equal to போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஃபிகர் வரும். அதை மல்டிப்ளை பண்ணி விளையாட போகிற 20 ஓவர் மேட்சை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபிகர் வரும். அதுதான். ஓகே, சொல்லும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். அண்ட் பார்ப்போம். இந்த ரேஸ் பிகின்ஸ் நான் ஆல்ரெடி போட்டேன். ஒரு மேட்ச் ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சா நாக் அவுட்டு. ரெண்டு மேட்ச் சென்னையில் தான், ஒரு செமி ஃபைனல். அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் your valuable comment. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.